இந்த காலத்துல நல்லதை சொல்றவங்களே நாட்டுல கொஞ்சம் பேர் தான்டா.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு அழகான ஒரு கட்டடம், ஒரு பில்டிங் பார்க்குறோம். நம்ம மேற்புற தோட்டத்தை பார்த்து வியந்து போய் நிற்கிறோம். அதுபோல் ஒரு அழகான மரம், அதாவது பூத்து குலுங்கி காய்த்து என்ன பண்ணுது, கனி தருது. அந்த மரத்தோட மேல் பகுதியை மட்டும் பார்க்குறோம். ஆனால் நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்துலையும் அந்த பில்டிங்கோட அஸ்திபாரம் நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல. அதுபோல தான் பார்த்தீங்கன்னா இந்த மரத்தோட வேர்கள் வந்து நம்ம கண்ணுக்கு தெரியறதில்ல, அதை நம்ம நினச்சி கூட பார்க்குறதில்ல. இது போல தான் பார்த்தீங்கன்னா திருமண்டலங்கள்லேயும் ஒரு கூட்டத்தார் இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னா ஒரு தூண்னே சொல்லலாம். அவங்க வந்து இல்லாமல் என்ன பண்ண முடியாது, அங்கே வந்து எந்த செயல்களும் நடக்காது, செய்ய முடியாது. அவர்கள் வேறு யாரும் இல்லை, உபதேசியமார்கள், திருமண்டல உபதேசியார்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா சிலர் என்ன பண்ணுறாங்க, பார்ட் டைமாக கூட ஆசிரியர் பணியில் இருந்துட்டு செய்கிறாங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா சிலர் வந்து பார்த்தீங்கன்னா முழு நேர உபதேசியார்களை கூட என்ன பண்ணுறாங்க, வேலை செய்கிறாங்க. இவர்களுடைய பங்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண்டல ஆலய வரலாற்றில் அளப்பரியது. இவர்களுடைய சேவை வந்து பார்த்தீங்கன்னா மிக அதிகம். ஆனால் இவங்களை வந்து நம்ம கவனிக்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆலயம் அப்படி வந்தாலே பார்த்தீங்கன்னா குருவானவர்கள் அப்படி தான் நம்ம போயிடுவோம். ஆனால் இவங்களை பற்றி அதிகமாக நினைக்கிறது இல்லை, இவங்களை பற்றி பேசுறது இல்லை. சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா இவங்களுடைய பங்களிப்பு வந்து பார்த்தீங்கன்னா பிஹைண்ட் the screen, அதாவது திரைக்கு பின்னால் தான் இருக்கும். குருவானவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்தோட இன்சார்ஜாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அந்த ஆலயத்தோட தேவைகள், குறிப்பாக சங்கம் அப்படிங்கிறதா இருக்கட்டும், ஒரு சடங்கு காரியமாக இருக்கட்டும், கல்யாண விஷயமா இருக்கட்டும், கருமாரி விஷயமா இருக்கட்டும், எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, உபதேசம் தான் போய் நிற்பாங்க. அப்போ வந்து இவர் தான் என்ன பண்ணுறாரு, பில்லு போடுறதுலேருந்து எல்லா வேலைகளையும் செய்கிறவர். அது மட்டும் இல்லை, ஆலய ஆராதனை கூட பார்த்தீங்கன்னா குருவானவர் வந்து வாரத்தில் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமைகள் மட்டும் தான் என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. மற்ற நாட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிகாலை ஆராதனையாக இருந்தாலும் சரி தான், மாலை நேர ஆராதனையாக இருந்தாலும் சரி தான், இவங்க தான் நின்று நடத்துகிறாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா குருவானவர் இருக்கிற சேகரத்தில் வித்தியாசமாக இருக்குது. மற்றபடி கிளை சபைகள்லாம் பார்த்தீங்கன்னா எப்பொழுதுமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க தான் என்ன பண்ணுறாங்க, ஆராதனை நடத்துகிறதா இருக்கட்டும், ஆலயத்தை வந்து ஒழுங்குபடுத்துறதா இருக்கட்டும், ஆட்களை வந்து அழைப்பதாக இருக்கட்டும், ஆட்களுக்கு வந்து பிரசங்கம் பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே இந்த உபதேசர்கள் கை தான் இருக்குது. என்னை பொறுத்தவரை ஆயர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா அப்படி வந்து வந்து என்ன பண்ணுவாங்க, போயிட்டு இருப்பாங்க. ஒரு 3 வருஷத்துக்கு ஒரு திருப்பி 5 வருஷத்துக்கு என்ன பண்ணுவாங்க, ஆயர்கள் மாறிட்டு இருக்காங்க. ஆனால் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஊரை சார்ந்தவர்களாக இருப்பதால், அதாவது அருகாமையில் உள்ள ஊரை சார்ந்தவர்களாக இருப்பதாக, நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா முழு நேர உபதேசியார்கள், ஒரு ஆசிரியராக இருந்து கொண்டு அந்த சபையில் உள்ள எல்லா மக்களையும் என்ன பண்ணுவாங்க, தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. பேர் சொல்லி அழைக்கிற அளவுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு ஒரு அட்டாச்மெண்ட், ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கும். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண்டல உபதேசியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு வித்தியாசமாக இருப்பாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, திருமண்டலத்தால் நிர்ணயிக்கப்படுகிறவங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா குருவானவர்களாக மாறுவதற்காக வெயிட் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா அவங்களுக்கும் அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும். ஆனால் அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் போயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு சபைன்னா அவங்க தான் என்ன பண்ணுவாங்க, மேக்சிமம் என்ன பண்ணுவாங்க, இருப்பாங்க. அந்த ஆண்டு கணக்காக அங்கே இருக்கவங்களுக்கு அங்கே உள்ள குடும்பத்தோட நிலைமைகள் ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த குடும்பம் ஏழ்மையான குடும்பமா, பணக்கார குடும்பமா, அவங்க குடும்பத்தில் என்னென்ன பிரச்சனை இருக்குது, எத்தனை பிள்ளைகள் இருக்காங்க, எல்லாத்தையும் என்ன பண்ணுவாங்க, விரல் அசையில் என்ன பண்ணுவாங்க, சொல்கிற அளவுக்கு வச்சுருப்பாங்க. ஸோ அதனால் இவர்கள் வந்து பார்த்திங்கன்னா உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா கர்த்தருடைய ஊழியத்தை சிறப்பாக செய்தால் இந்த திருமண்டலம் வந்து பார்த்திங்கன்னா சிறப்பாக மாறும். வேற ஒன்றும் இல்லைங்க, வந்து பார்த்திங்கன்னா இந்த சங்கத்துக்கு ஓட்டு கட்டுறதுக்கு என்ன பண்ணுவாங்க, வருவாங்க. இவங்ககிட்ட தான் அந்த லிஸ்ட் இருக்கும், ஓட்டை இவங்ககிட்ட தான் கட்டுவாங்க. இவங்க ஒரு விஷயத்தை தெளிவாக இருக்கணும். அதாவது உங்களுக்கான சங்க பணத்தை நீங்களே கட்டுங்கன்னு சொல்லி என்ன பண்ணும், குறிப்பாக ஆழ ஆராதனைகளை சொல்லி அடுத்தவன் கட்டுற சங்க பணத்துல ஓட்டு போட மாட்டேன் என்ற உறுதிமொழியை நீங்க எடுக்க வச்சிட்டீங்கனாலே போதும், மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சுயமாக என்ன பண்ணுவாங்க, திருமண்டல தேர்தலில் ஓட்டு போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து எந்த பணக்காரனுடைய ஆதிக்கமும் வராது. மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் கட்டுவாங்க, இல்லாட்டா என்ன பண்ணுவாங்க, கட்ட மாட்டாங்க. இப்போ வந்து குறிப்பாக சொல்ல போனால் தூத்துக்குடி ஆசிரியர் திருமண்டலத்தில் 600 ரூபாய் சங்க பணம் இருக்குது. அதை வந்து எத்தனை பேர் கட்ட முடியும்னு தெரியல. இப்போ நானே வந்து கட்டுறது இல்லை, ஏன்னா வந்து எனக்கு இதில் விருப்பம் இல்லை. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணணும், நான் சங்கத்தை கட்டி ஒருத்தனுக்கு ஓட்டு போட்டால் என்ன பண்ணுறான், இன்னொருத்தன் என்ன பண்ணுறான், கோவப்படுறான். அதுவும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா 600 ரூபாங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகப்பட்ட ஒரு தொகை. இந்த 600 ரூபாயை என்ன பண்ணுவாங்க, 300 ரூபாயை குறைக்கப்படணும்னு சொல்லி தான் என்ன பண்ணாங்க, கடந்து போன நிர்வாகத்தில் சொன்னாங்க. ஆனால் செஞ்சாங்களா? செய்யல. அதுவும் ஒரு போர்ஜரி. ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா என்னை பொறுத்தவரை சங்கமே கட்டாமல் அனைவரும் யார் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா திடப்படுத்தல் எடுத்து நற்கருணை எடுத்து அந்த சபையில் அங்கத்தினராக இருக்காங்களோ எல்லாருக்கும் ஓட்டு உரிமை கொடுக்கணும். அதாவது என்ன, ஒரு 1000 பேர் இருக்கிற ஊரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 பேருக்கு 100 பேருக்கு மட்டும் ஓட்டை கொடுத்துட்டு, அதுவும் பார்த்தீங்கன்னா இவர்களை சொல்கிற ஆளை வந்து பணத்தை கட்டிட்டு அவன் வந்து என்ன பண்ணுவான், எவனுக்கு ஓட்டு போடுறேன்னு தெரியாது, அந்த சீட்டை கொண்டு போய் போயிடுவான், ஓட்டை போட்டு போயிடுவான். அப்போ மற்ற 900 பேரால் யாருன்னே தெரியாத நிராகரிக்கப்படுகின்ற ஒரு மனிதர் பணத்தை கட்டிய காரணத்திற்காக என்ன பண்ணா ஒரு ரெப்ரஸன்டேட்டிவாக வந்தாருன்னா பிறகு எப்படி வந்து அவருக்கு வந்து மக்களோட அருமை தெரியும்? அவர் கட்டின காசை வச்சு என்ன பண்ணுவார், அவர் சில விஷயங்களை சாதிச்சுட்டு போயிடுறாரு. இதற்கு உபதேசியார்மார் தயவு செய்து அனுமதிக்காதீர்கள். இதை நீங்க நினைச்சா மட்டும்தான் மாற்ற முடியும். அவர்கள்ட்ட என்ன பண்ணுங்க, நீங்க பிரசங்கத்திலேயோ இல்லாட்டா வீடு வீடா சென்று என்ன பண்ணுங்க, சொல்லுங்க. என்னை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வருங்காலங்களில் அதை நிச்சயமாக குறைக்கணும். அனைவரும் கட்டுற அளவுக்கு ஒரு 50 ரூபாயோ 100 ரூபாயோ வைக்கணும். அதோட என்ன பண்ணணும், இல்லாட்டா கட்டாமே இருக்கலாம். நமக்கு என்ன காசுக்கு குறையா, அவ்வளவு காசு நமக்கு என்ன பண்ணுது, ஆலயத்திலிருந்து காணிக்கை மூலமாக வருது. ஸோ அதனால வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக நிறைப்படுத்தலாம். காசு இல்லைன்னா எல்லா காசும் எங்கே போகுது, ஹைகோர்ட்டுக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கும் என்ன பண்ணுது, வீணாக வழக்குகளுக்கு செலவழிக்க போகுது. அந்த காசை நிப்பாட்டினாலே போதும், நாம் வந்து மிகப்பெரிய குபேரபுரி ஆகிவிடலாம். எனவே தயவு செய்து உபதேசியார்மார்கள் சரியான நபர்களை இந்த டிசி மெம்பராக தேர்ந்தெடுக்கும்படியாக, பாஸ்டேட் கமிட்டி மெம்பராக தேர்ந்தெடுக்கும்படியாக நீங்கள் என்ன பண்ண அதற்கு தூண்டுகோலாக இருக்கும்படியாக இந்த காணொலி வழியாக அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அந்த சபையில் உள்ள எல்லா வீடுகளும் உங்களுக்கு தெரியுங்கிறதுனால அந்த வீடுகளில் எத்தனை வாலிபர்கள் இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும். வாலிபர்களோ வாலிப பெண்களோ இருக்காங்க தெரியும். இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா நமது திருமண்டலங்கள் வந்து வளர்ந்து நிற்பதற்கு, நிலையாக நிற்பதற்கு, சத்தியத்தில் வளர்வதற்கு வாலிபர்களுடைய பங்களிப்பு மிக மிக முக்கியம். முந்தியெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசி மெம்பர் என்ன பண்ணுவார், 40 வயசு 50 வயசு 60 வயசு என்ன பண்ணுவார் இருப்பார், எந்த ஒரு ஊரில் இருந்துட்டு இருப்பார், வந்து என்ன பண்ணுவார், காசு கட்டி ஜெயிச்சு போயிடுவார். இனிமேல் அப்படி இல்லை. நமது வாலிபர்களுக்கு நமது திருமண்டலம் என்ன நிலைமையில் இருக்கிறது என்பது கண்டிப்பாக தெரியணும். அதுபோல் பார்த்தீங்கன்னா பதவியில் அவங்களும் வரணும். ஏன்னா வாலிபர்கள் தான் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க, கர்த்தரின் கையில் உள்ள அம்பாக செயல்படுவாங்க. அவன் என்ன பண்ண மாட்டான், காசுக்கு அவ்வளோ ஈஸியாக மயங்க மாட்டான், அவனுக்கு தேவைகள் இருக்காது. ஸோ பார்த்தீங்கன்னா வாலிபர்கள் என்ன பண்ணணும், எதிர்த்து குரல் கொடுக்கணும். அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணணும், அவங்களை வளர்க்கணும். ஒரு தவறு நடக்கா, திருமண்டல அளவில் நடக்கா, பசங்க என்ன பண்ணணும், ஒரு யூனிட்டாக நின்று ஐயா அதை செய்யாதீங்க ஐயா, சார் இதை செய்யாதீங்க அப்படி சொல்லி என்ன பண்ணணும், நல்லதுக்கு என்ன பண்ணணும், ஒன்று கூடுகின்ற இளைஞர்களை உருவாக்குகின்ற பணி உங்களிடத்தில் தான் உருவது. ஒரு யுத்த சேனையை, ஒரு கிதியோனின் படையை உருவாக்க வேண்டியது காலத்தின் கட்டாயம். அது உங்களால் தான் முடியும். நம்முடைய வாலிபர்கள் என்ன பண்ண பண்ணுறாங்க, இப்போ ஆலயத்துக்கு வரவே மாட்டேன்றான். வந்தாலும் எத்தனை மணி வரான், ரெண்டாவது பில்லு அடித்து பிரசங்கத்துக்கு தான் வரான். என்ன பண்ணுறான், ஆமீன் சொல்கிறதுக்குள்ள ஓடி போயிடுறான். ஆனால் சில சபைகள் நல்லா இருக்குது. இப்போ எங்கள் சபைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நேரத்தில் ஒரு மாதிரி இருந்துச்சு. இப்போ என்ன பண்ணுறாரு, அந்த 1000 உபதேசியாராக என்ன பண்ணுறாரு, உட்காந்து அவங்க கூட என்ன பண்ணுறாரு, ஜெபம் பண்ணுறாரு, அவங்க என்ன பண்ணுறாரு, பைபிள் படிக்க வைக்காரு, பிரசங்கம் பண்ணுற அளவுக்கு வந்துட்டான். ஸோ அதனால தான் சொல்கிறேன்னா, உபதேசியார்கள் நீங்கள் என்ன பண்ணுங்க, அந்த வாலிபர்களை கூட்டு என்ன பண்ணுங்க, ஒவ்வொரு வாரமும் என்ன பண்ணுங்க, ஆலய ஆராதனை முடிஞ்சோன்னு என்ன பண்ணுங்க, அவனுக்கு வந்து ஆலயத்தை குறித்த வைராக்கியத்தை சொல்லுங்க. ஒரு csi சபைன்னா எப்படிப்பட்டதுங்கிறத சொல்லுங்க. அது போல பார்த்தா அநியாயத்தை தட்டி கேட்கறதுக்கு அவன் என்ன பண்ணுங்க, எழுப்புங்க. அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா பைபிள் படித்தா ஆண்டவரை கும்பிட்டா என்ன பண்ணுவோம், அப்படியே அடங்கி போய் அடிச்சுக்கிட்டா பட்டுட்டு போகணும்லாம் அவசியம் கிடையாது. நம்ம ஏசப்பா மாதிரி ரவுடி உலகத்தில் யாரும் கிடையாது. சவுக்கு எடுத்து என்ன பண்ணுறாரு, வியாபாரிகளை, அதாவது சாதாரண வியாபாரிகளை வந்து கொள்ளை லாபம் எடுத்த வியாபாரிகள், அவனை சவுக்கால் அடிக்கணும் அவன் லேஸ் போட்ட ஆள் கிடையாது. அவனுக்கு எத்தனை பேக்ரவுண்ட் இருந்திருக்கும். இப்போ சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெட்டி கடை வச்சிருக்கோன்னு என்ன பண்ணுறான், போலீஸ் பேக்ரவுண்டில் தான் இருக்கான், ரவுடி பேக்ரவுண்டில் தான் இருக்கான். அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஆலயத்தை சுத்தம் செய்கிறது ஒரு சவுக்கால் சுத்தம் பண்ணுறது லேஸ்பட்ட விஷயம் கிடையாது. பின்னி பெடல் எடுக்காரு. அப்போ அவர் வந்து மாதிரி அவரை மாதிரி சொல்லப்போனால் ரவுடி அவரை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பலம் படைத்தவர் உலகத்தில் யாருமே கிடையாது. ஒரு சவுக்கெல்லாம் என்ன பண்ணாரு, ஒட்டுமொத்த ஆலயத்தை சுத்தம் செய்தவர். அடினா அடி, சவுக்குன்னா சவுக்கு தான். அந்த மாதிரி வாலிபர்கள்ட்ட என்ன பண்ணுங்க, சாரம் ஏற்றுங்கள். அவர்களை உருவாக்க வேண்டிய கரம் உங்களிடத்தில் உள்ளது. அதுபோல் பார்த்தீங்கன்னா அந்த நம்ம சபையை கெடுக்கின்ற குள்ளநரிகளான அந்த ஜான் ஜெபராஜ் போனவெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை போட்டு ஆடி அந்த பசங்களை என்ன பண்ணுறான், அப்படியே அட்ராக்ட் பண்ணி அங்கே இழுக்கிறான். அதை நிறுத்த வேண்டும் என்றால் அது உங்கள் கையில் தான் இருக்குது. அந்த பசங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய தியாகத்தை எடுத்து சொல்லுங்கள், நம்முடைய மிஷனுடைய தியாகத்தை எடுத்து சொல்லுங்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா அந்த பழைய பாடல்கள், கீர்த்தனை பாடல்கள், அதுபோல் பார்த்தீங்கன்னா அந்த பாரம்பரிய பாடல்கள் அவங்களை பாட வைங்க. நல்ல ஒரு கீபோர்டு வாங்கி கொடுங்க. அதுபோல் பார்த்தீங்கன்னா அவனுக்கு என்ன பண்ணுங்க, நல்ல விளையாட்டு போட்டிகள் நடத்துங்க. வார வாரம் என்ன பண்ணுங்க, நீங்கள் வந்து என்ன பண்ணுங்க, ஒரு கிரிக்கெட் கிரவுண்டு போட்டு கொடுங்க, நீங்கள் போய் விளாடுங்க, அவங்களோட ஃபுட்பால் விளாடுங்க, வாலிபால் விளாடுங்க. அதுக்காக வந்து உபதேசியர்னா கண்டிப்பாக என்ன பண்ணணும், ஊழியத்தை தான் மட்டும் பார்த்துட்டு போகலாம் அவசியம் கிடையாது. அவனுக்கு என்ன விருப்பமோ நல்ல வழியில் அவனை கொண்டு போங்க. முக்கியமாக இந்த காலத்தில் பையன் அடிமையாக இருக்கிறது செல்ஃபோன். செல்ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா அவனை அடிமைத்தனத்தில் என்ன பண்ணியிருக்கு, அவனை ஆழ்த்தி கொண்டிருக்கிறது. பல தீய வழிகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து முதல் காரணமே வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபோன் தான். இந்த செல்ஃபோன் அவன் கையிலேருந்து எடுக்கிறதுக்கு எப்படியாவது ஒரு என்ன பண்ணுங்க, ஒரு ஏற்பாடு பண்ணுங்க. அதாவது நல்ல வாலிபர்களை குறித்து தரிசனம் உள்ள ஊழியர்கள் என்ன பண்ணுங்க, நீங்கள் கூட்டுவாங்க. இலவசமாக பேசுறதுக்கு 1000 பேர் இருக்காங்க. அவர்களை தேடி என்ன பண்ணுங்க, பிள்ளைங்களை என்ன பண்ணுங்க, அவங்கள விட்டு என்ன பண்ணுங்க, அவங்களை பலப்படுத்துங்க. வாலிப பசங்களை, வாலிப பிள்ளைங்களை, வாலிப பிள்ளைகள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து மாயையில் என்ன பண்ணுறாங்க, விழுந்து இந்த காதல் கத்திரிக்காங்கிறதுல விழுந்து என்ன பண்ணுறாங்க, வீணா வாழ்க்கையை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள். முக்கியமாக கிறிஸ்துவ பிள்ளைகள் என்ன பண்ணுது, ஆண்டவரை பற்றி தெரிந்த பிள்ளைகள் என்ன பண்ணுது, வீணாகி கொண்டிருக்கிற காலம். சபை ஊழியர்கள் நினைத்தால் நிச்சயமாக இதை மாற்ற முடியும். நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு சேனையாக உருவாக்குங்கள். கர்த்தர் உங்கள் கரத்தில் இந்த பிள்ளைங்களை கொடுத்திருக்காரு. குருவானவரை நான் வந்து குறை சொல்லலை, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சபைகளுக்கு என்ன பண்ணுவாங்க, இன்சார்ஜாக இருப்பாங்க. ஸோ அவர்களை விட நீங்கள் என்ன பண்ணலாம், ஒரு படி முன்னின்று என்ன பண்ணலாம், ஒரு சேனையாக, ஒரு யுத்த சேனையாக, கர்த்தருக்காக எதையும் செய்கின்ற ஒரு சேனையாக உருவாக்க முடியும். வாலிபர்களை நம்பிதான் நமது திருமண்டல எதிர்காலம் உள்ளது. அந்த வாலிபர்களை உருவாக்குகின்ற கரம் உங்கள் கையில் உள்ளது என்பதை மட்டும் தயவு செய்து மறந்து போகாதீர்கள். இதுவரைக்கும் இந்த ஊழியங்களை சிறப்பாக செய்து கொண்டிருக்கின்ற சபை ஊழியர்களுக்கு எனது சிரம் தாழ்ந்த வணக்கம். மற்றவர்கள் இன்றே நீங்கள் ஆரம்பியுங்கள். குருவானவர்கள் தயவு செய்து உங்களுடைய உடன் ஊழியக்காரராக அவர்களுக்கு என்ன பண்ணும், தேவையான முக்கியத்துவத்தை கொடுத்து என்ன பண்ணும், அவர்களை நீங்கள் என்ன பண்ணணும், தட்டி கொடுத்து என்ன பண்ணணும், அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து வர வேண்டும். நிறைய குருவானவர்கள் இதை செய்கிறீங்க, உங்களுக்கு நன்றி. மற்றவர்களும் அவர்களை உங்களுடைய சகோதர ஊழியராக, உடன் ஊழியராக பார்த்து அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்து வளர்த்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்பதுதான் என்னுடைய தாழ்மையான கருத்து. அதுபோல் சபையாரும் பார்த்தீங்கன்னா குருவானவர் என்ன பண்ணுவாங்க, போய் சந்திப்பாங்க. குருவானவருக்கு என்ன பண்ணுவாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. சபை ஊழியர்கள் நிறைய இடத்துல மறந்துடுவாங்க. தயவு செய்து குருவானவர் உங்களோடு இருந்தாலும் உங்களுடன் எப்பொழுதும் இருப்பவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா சபை ஊழியர்கள். இவர்கள் செய்கின்ற பணி ஏராளமாக இருந்த பொழுதும் இவர்கள் வாங்குகின்ற சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா மிக மிக சொற்பமாக இருக்குது. நான் சில இடத்துல கேள்விப்படுறேன், ஒரு 500 ரூபா, 1000, 2000, 3000 இப்படி ஏலம் விட்டுட்டு இருக்காங்க. இவர்களுக்கு தாராளமாக கொடுக்கலாம். குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த திருமண்டல உபதேசியார்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுறாங்க, அவங்களுக்கு வீடு கொடுத்தாலும் மனைவி பிள்ளைகளோடு இருந்தாலும் பார்த்தீங்கன்னா அதாவது சில ஆயிரங்கள் தான் அவங்களுக்கு சம்பளமாக இருக்குது. என்ன பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஒரு சித்தாள் வேலை செய்கிறவன், ஒரு கொத்தனாருக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 1300 ரூபா சம்பளம். சித்தாள் வேலை செய்கிறவன் பார்த்தீங்கன்னா 950 ரூபா சம்பளம் வாங்குறான். அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மாதத்துக்கு ஒரு 5 நாள் லீவு போட்டாலும் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறான், 20-25,000 ரூபாய் சம்பளம் என்ன பண்ணுறான், ஒரு கூலியால் என்ன பண்ணுறான், வேலை செய்றான். ஆனால் இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராஜாவின் வேலையாட்கள். ஸோ இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா திருமண்டலம் வந்து இப்போ நல்ல சம்பளம் கொடுக்கணும். அது போல் பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்சிஎஃப்பும் அங்கே இருக்கிற பாஸ்டேட் கமிட்டி மெம்பர்ஸும் நீங்கள் முறுமுறுப்போடு அவங்களுக்கு கொடுக்காதீங்க. நான் சில இடத்துல பார்த்துருக்கேன், எங்கே என்ன பண்ணுவாங்க, ஒரு 500 ரூபா ஏற்றி பாவம் போனான், ஏன் உன் குடும்பம் நல்லா இருக்குங்கிறதுக்காக, உன் பிள்ளைகள் நல்லா இருக்கிறதுக்காக என்ன பண்ணுறான், பேத்ரே அவன் தான் வாசிக்கிறான். அதுபோல் பார்த்தீங்கன்னா உங்களுக்காக என்ன பண்ணுறான், ஒரு உடம்பு சரியில்லாம தான் என்ன பண்ணுறான், அவன் தான் என்ன பண்ணுறான், முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுறான்.
காலைல 5 மணிக்கு போய் ஜெபம் பண்ணுறான், சாயங்காலம் 4 மணிக்கு போய் ஜெபம் பண்ணுறான். குருவானவர்கள் கூட என்ன பண்ணுறாங்க, சில நேரங்கள்ல என்ன பண்ணுறாங்க, வேற குருவானவர்களை மாற்றி விட்டு போயிடுறாங்க. ஆனால் இவங்களால் அப்படி போக முடியாது அவ்வளோ ஈஸியாக. ஒரு இடத்துல விட்டு ஜெபத்தை விட்டுட்டு போனோம்னா ரொம்ப கஷ்டம். 6 நாள் 7 நாள் என்ன பண்ணணும், அங்கேயே கிடக்க வேண்டியிருக்கு. ஸோ எனவே வந்து பார்த்தீங்கன்னா தாராளமாக அவங்களுக்கு கொடுங்க. ஒரு ஊழியக்காரன் வந்து மகிழ்ச்சியோடு ஊழியம் செய்தால் கர்த்தர் நிச்சயமாக அந்த ஊழியத்தை அங்கீகரிப்பார். அதுபோல் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட சபைக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர்கள் விசுவாசமாக இருப்பார்கள். இன்னும் ஒன்றும் தயவு செய்து கடைசியாக சொல்கிறேன், பணம் மட்டுமல்ல அவர்களுக்குரிய மரியாதையும் கொடுங்கள். குருவானவர்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், எந்த காரணத்தை கொண்டும் அவர்கள் மேல் உங்கள் வஞ்சகத்தை காட்டாதீர்கள். சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா பிரசங்கம் பண்ணுற உபதேசியாக இருந்தால் என்ன பண்ணுவார், ஐயர்மாளுக்கு பிடிக்க மாட்டேங்குது. தயவு செய்து என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு ஒரு தாளந்து இருக்கும், உங்களுக்கு ஒரு திறமை இருக்கும். அதுபோல் அவருக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு தாளந்து திறமைகள் இருக்கும். அதுபோல் பார்த்தீங்கன்னா மெயின் சர்வீஸ்லாம் பார்த்தீங்கன்னா உபதேசியருக்கு என்ன பண்ண மாட்டாங்க, பிரசங்கம் பண்ணுற கூட வாய்ப்பு கொடுக்க மாட்டாங்க. அவரை பாட்டு பாட வச்சுட்டு என்ன பண்ணுவாங்க, அப்படி அனுப்பிடுவாங்க. அப்படி இல்லை. ஆனால் நான் போகிற இடங்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, மெயின் சர்வீஸில் கூட என்ன பண்ணுறாங்க, பேச வைக்கிறாங்க. குருவானவரை இருக்க வைத்து சிஷ்யர்கள் பேசினா அது குருக்கு தான் பெருமை. ஸோ அதனால் அந்த பெருமையை குருவானவர்கள் நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் உடன் ஊழியக்காரர்களான உபதேசியார் முறையை நீங்கள் வளர்த்து விடுங்கள். நிச்சயமாக நமது திருமண்டலம் வந்து பார்த்தீங்கன்னா அஸ்திபாரத்தை போன்ற வேரை போன்ற வெளியில் தெரியாத உபதேசியார்களை நம்பி உள்ளது என்பதை இதன் மூலமாக தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டுமாக தமிழகத்திலும் உலகெங்கும் இருக்கின்ற அனைத்து உபதேசியார்மார்களுக்கும் சபை ஊழியர்களுக்கும் எனது சிரம் தாழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களை நம்பித்தான் நமது திருமண்டலம் உள்ளது. எனவே ஒரு நல்ல சந்ததியை, நல்ல வாலிபர்களை, நல்ல ஒரு மக்களை உருவாக்குகின்ற ஒரு பணியை கர்த்தர் உங்களிடத்தில் கொடுத்திருக்கிறார். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பார். அனைவருக்கும் நன்றி.
பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணீர் அழைத்துச் செல்பவரே. பசும்புல் மேய்ச்சல் அமர்ந்த தண்ணீர் அழைத்துச் செல்பவரே.